தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தேழாவது பிறந்த நாளையொட்டி கோவை காந்திபுரத்தில் உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. தந்தை பெரியாரின் நூற்று நாற்பத்தேழாவது பிறந்த நாளையொட்டி கோவை காந்திபுரம் பெரியார் படிப்பகத்தில் அருகே உள்ள பெரியாரின் திருவுருவ சிலைக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து சமூக நீதி நாள் உறுதிமொழியை வாசித்தார். கூடியிருந்த அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். மேலும் சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா ஏற்பாட்டில் மரக்கன்றுகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. பெரியாரின் பொன்மொழிகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை ஆர். எஸ். புரம்பூபாலன் அச்சிட்டு அனைவருக்கும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. இராமகிருட்டிணன், திமுக மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாநில நிர்வாகிகள் தமிழ்மறை, எல் பி எப் தமிழ்ச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. உதயகுமார், இரா. மணிகண்டன், பகுதி பொறுப்பாளர்கள் ஆர். எம். சேதுராமன், டெம்போ சிவா, மா. நாகராஜ், வ. சண்முகசுந்தரம், மார்க்கெட் மனோகரன் நாகராஜ், மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை தமிழ்மறை, வட்டக்கழக செயலாளர் இராமநாதன், சுரேஷ்குமார், லாரா பிரேம்தேவ், பிரபு, வழக்கறிஞர் லிங்கராஜ் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழக நிர்வாகிகள், திமுக மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழன் தமிழனாக வாழ வேண்டும், மக்கள் சுயமரியாதை உணர்வோடு வாழ வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும் என்று இந்த நாட்டு மக்களுக்காக தன் வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலே மட்டுமல்ல, உலகமே போற்றுகிற ஒரு அற்புதமான தலைவராக ஓங்கி உயர்ந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவருடைய பிறந்தநாள் விழாவினை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட நாயகன், நல்லாட்சி நாயகன், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் சமூக நீதி நாள், ஐயா தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதற்கிணங்க தமிழ் திருநாடு முழுவதும் எங்கெங்கு தமிழர்கள் பரந்து வாழ்கிறார்களோ அனைத்து பகுதிகளிலும் இன்றைக்கு உறுதிமொழி ஏற்கப்படுகிறது. அந்த உறுதிமொழியை நான் வாசிக்கின்றேன். அனைவரும் அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். நன்றி.
பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், தமிழனை தமிழனாக உணர வைத்த பெரியார், தமிழனுக்கு கல்வி கொடுத்த பெரியார், தமிழர்களுக்கு படிக்க சொன்ன பெரியார், பெண்களை படிக்க சொன்ன பெரியார், பெண் விடுதலைக்கு வித்திட்ட பெரியார், திராவிட மாடல் ஆட்சிக்கு வித்திட்ட பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்.
அதையெல்லாம் வந்து போட்டு கரெக்டாக வந்து அந்த முதல் பாக்ஸில் நாலு மணிக்கு வந்து அங்கே அமரணும். நீங்கள் மூணு மூன்றரைக்கெல்லாம் அங்கே உள்ளே வந்தால் தான் வாகனத்தை நிறுத்திட்டு நாலு மணிக்கு வந்து உட்கார முடியும். முதல் பாக்ஸில் கோவை மாவட்டம் என்று போடப்பட்டிருக்கும் அந்த இருக்கையிலே வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய பகுதி கழகத்தினுடைய
தந்தை பெரியார் திராவிட கழகம் நடத்தக்கூடிய இந்த நூத்தி நாற்பத்தி நாலாவது பிறந்தநாள் விழாவில் டிஸ்கோ காஜா அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிற ராமகிருஷ்ணனை தொடங்கி வைக்க தொடங்கி வைக்கிறார்கள். இந்த மரக்கன்று வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற டிஸ்கோ காஜா வாஷிங் ராஜா இயக்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.